ஓம் மகா கணபதியே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இது Sri Rama Jeyam சேனலில் நானூற்றி நாலாவது வீடியோ. பார்த்து இறைவனின் அருளை பெறுங்கள். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது, ஒரு ரூபாய்க்கு இறைவன் கிடைப்பாரா என்ற நம்பிக்கையுடன் ஒரு எட்டு வயது சிறுவன் கேட்டிருக்கிறான். இது ஒரு உண்மை சம்பவம் நடந்திருக்கிறது. அவனுடைய நம்பிக்கை அவனுக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. பாருங்கள், நம்பிக்கை என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நாம் இறைவனின் அருள், அதற்கு கூட இறைவனின் அருள் வேண்டும். நம்பிக்கை வைப்பதற்கு கூட நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் நமக்கு நடக்கும். எப்பொழுதுமே நாம் நல்லது மட்டுமே நினைக்க வேண்டும். அப்போது நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கெட்டது எப்பொழுதும் நினைக்கவே கூடாது. அது நடந்து முடிந்த பிறகு நாம் பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்க வேண்டும். நடப்பதற்கு முன்பு நாம் அந்த கெட்ட விஷயத்தை நினைக்கக்கூடாது. நமக்கு நல்லது செய்வதற்கு காத்து கொண்டு இருக்கும்போது நீ அவநம்பிக்கையுடன் இருந்தால் எப்படி நடக்கும்? நம் நடக்காது. அதனால் நமக்கு நாம் எப்பொழுதும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். யார் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செயல்படுகிறீர்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு நாள் அது நிச்சயம் நடக்கும். அதனால் நாம் அவநம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் எந்த செயலும் தொடங்கவே கூடாது. நம்பிக்கையுடன் தொடங்க வேண்டும். நம்பிக்கையாக அது முடியும். இறைவன் மீது சரணாகதி அடைந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்கள், அது சரியாக நடக்கும். இன்று ஒரு கதையை நாம் கேட்போம். இது Sri Rama Jeyam சேனல். எண்ணற்ற கதைகள் இருக்கின்றன, ஆன்மீக புராணங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் கேட்டு பக்தி ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்போது கதைக்கு வருவோம். ஒரு எட்டு வயது சிறுவன் கடை வீதியில் உள்ள கடைக்காரரிடம் ஒரு ரூபாய் நாணயத்தை காட்டி, உங்கள் கடையில் இறைவன் இருந்தால் ஒரு ரூபாய் கிடைப்பாரா என்று கேட்டான். சிறுவனின் கையில் இருந்த நாணயத்தை தட்டிவிட்ட கடைக்காரர் சிறுவனை அங்கிருந்து துரத்தி விட்டார். சிறுவனும் அந்த நாணயத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு கடையாக சென்று ஒரு ரூபாய்க்கு இறைவனை வேண்டும் என்று கேட்டுள்ளான். பல கடைக்காரர்கள் அவனை விரட்டி விட்டாலும் மனம் தளராத சிறுவன் அங்கிருந்த ஒரு பெரிய கடைக்கு சென்று கடை உரிமையாளரிடம், உங்கள் கடையில் இறைவன் இருந்தால் ஒரு ரூபாய்க்கு வேண்டும் என்று கேட்டுள்ளான். அதற்கு அந்த கடைக்காரர் மிகுந்த கோபமுற்று இழுத்து கொண்டு போய் வெளியே தள்ளிவிட்டார். அவன் வந்து கொண்டிருந்த ஒரு விலை உயர்ந்த சொகுசு காரின் முன்னே சென்று விழுந்தான். அந்த கார் நிறுத்தப்பட்டது. நல்ல வேளை அடியேதும் படவில்லை. அந்த காரில் இருந்து இறங்கிய அந்த பெரியவர் அந்த சிறுவனை பார்த்து என்ன ஆயிற்று என்று கேட்டார். அந்த சிறுவன் நடந்ததை கூறி பின்னர் அவரிடமே தன்னுடைய ஒரு ரூபாய் நாணயத்தை காட்டி, உங்களிடம் இறைவன் இருந்தால் இந்த ஒரு ரூபாயை வைத்து கொண்டு எனக்கு கொடுக்க முடியுமா என்று கேட்டான். அதற்கு அந்த பெரியவர், ஒரு ரூபாய்க்கு இறைவனை வாங்கிவிட்டு அந்த இறைவனை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டுள்ளார். அதற்கு சிறுவன், எனக்கு எல்லாமே என் தாய்தான், என் அம்மாதான். சாப்பாடு ஊட்டுவது முதல் தாலாட்டு பாடி என்னை தூங்க வைப்பது வரை என் தாய்தான். தற்போது என் தாய் உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மருத்துவர்கள் உன் தாயை இறைவன் தான் காப்பாற்றுவார் என்று கூறிவிட்டனர். அதனால் தான் என்னிடம் உள்ள ஒரு ரூபாய்க்கு இறைவன் கிடைப்பாரா என்று தேடி கொண்டிருக்கிறேன் என்று அந்த எட்டு வயது சிறுவன் கூறியிருக்கிறான். பாருங்கள். அதற்கு அந்த பெரியவர், உனக்கு ஒரு ரூபாய்க்கு இறைவனை தானே வேண்டும், நான் தருகிறேன் என்று கூறி ஒரு என்று கூறி ஒரு கடிதம் எழுதி அதை ஒரு உரையில் போட்டு கொடுத்து, இதனை கொண்டு போய் உன் தாய் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனையில் குறிப்பிட்ட ஒரு மருத்துவரின் பெயரை சொல்லி அவரிடம் கொண்டு போய் கொடு என்று கூறி அனுப்பி வைத்தார். சிறுவனும் அவ்வாறே நேராக மருத்துவமனைக்கு சென்று அந்த மருத்துவரை கண்டு அந்த உரையை கொடுத்தான். அந்த உரையை பிரித்து பார்த்த மருத்துவர், மருத்துவமனையின் நிறுவனர் தன் கைப்பட எழுதிய அந்த கடிதத்தை கண்டு அதிர்ந்து போய் உடனே அந்த தாய்க்கு தீவிர உயர்தர சிகிச்சை ஏற்பாடு செய்து அந்த சிறுவனின் தாயை காப்பாற்றினார். முக்கிய மருத்துவர்கள் புடைசூழ மருத்துவமனை நிறுவனர், அதாவது அந்த பெரியவர், உயிர் பிழைத்த தாயை காண வந்தார். அவர்களை பார்த்த தாய் மருத்துவ செலவை பற்றி நினைத்து என்ன ஆகுமோ என அச்சத்தில் உறைந்து இருந்தாள். அந்த பெரியவர் அந்த ஏழை தாயிடம், கவலைப்படாதீர்கள், உங்கள் சிகிச்சைக்கான அனைத்து தொகையையும், அதாவது உங்கள் சிகிச்சைக்கான அனைத்து தொகையும் உங்கள் மகன் செலுத்திவிட்டான். இதை கேட்டதும் தாய் அதிர்ந்து போய் தன் அருகே தூங்கிக் கொண்டிருந்த தன் மகனை பார்த்தாள். மேலும் தொடர்ந்த பெரியவர், செலவு போக மீதி தொகையை உங்கள் மகனை படிக்க வைப்பதன் மூலம் திருப் அதாவது திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்றார். தாய் மிகவும் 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 பயந்து போய் அந்த பெரியவரிடம் காரணத்தை கேட்டபோது அவர், உங்கள் மகனின் அந்த கடவுள் மீதான நம்பிக்கை மற்றும் கடவுளை பெற்றே தீர்வேன் என்ற விடாமுயற்சி ஆகியவைதான் இந்த சேவையை செய்ய காரணம் என்று கூறினார். மனதில் நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி இருந்தால் ஒரு ரூபாய்க்கு கூட இறைவன் கிடைப்பார் என்பதற்கு உங்கள் மகனே ஒரு சாட்சி. அதனால் தான் நான் உங்களுக்கு உதவி செய்தேன் என்றார். இது போன்று பக்தி கதையை கேட்க Sri Rama Jeyam channel சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். ஆன்மீக நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். புராணங்கள், இதிகாசங்கள், ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள் என்று நிறைய இருக்கின்றன. ஓம் நம சிவாய.